மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கீழையூர் ஒன்றிய முழு
ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஊரக வேலை திட்டத்தில், ஊரக வேலை திட்டத்தில் உடனடியாக வேலை வழங்கு, வேலை வழங்கு, வேலை வழங்கு, வேலை வழங்கு, வேலை வழங்கு, வேலை கொடு, வேலை கொடு. ஒன்றிய அரசு, திமுக அரசு, ஒன்றிய அரசு, தமிழக அரசு, வேலை கொடு, வேலை கொடு. வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் அனைத்து பகுதி தொழிலாளருக்கும் வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. ஒன்றிய அரசு, தமிழக அரசு.
கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய கட்சியினுடைய ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய தோழர் கே. கிருஷ்ணன் அவர்களே, பி. ராமலிங்கம் அவர்களே, பி. எம். முத்துராமதி அவர்களே, டி. பழனிவேல் அவர்களே, டி. விஜயேந்திரன் அவர்களே.
இந்திய மக்கள் தொகையில் 11%. ஆக இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் கிராமப்புற மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க உயர்த்துவதற்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டிய திட்டம் இது. எனவேதான் இன்றைக்கு நாடு முழுவதும் என்ன கோரிக்கை வருகிறது? வேளாண்மை முழுவதும் இன்றைக்கு இயந்திரமயமாக இருக்கக்கூடிய இத்தகைய சூழலில் கிராமப்புற மக்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த 100 நாள் வேலை திட்டத்தை பலப்படுத்துவதன் மூலமாகத்தான் ஆண்டுக்கு 100 நாள் வேலை என்பதை 200 நாட்களாக உயர்த்துகிற பொழுதுதான். மேலும் இன்றைக்கு அரசு தீர்மானித்திருக்கக்கூடிய 319 சம்பளம் என்பதற்கு மாறாக 600 ரூபாய் தீர்மானிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை நாடு முழுவதும் இன்றைக்கு வலுத்து வருகிறது. எனவே இத்தகைய நிலைமையில்தான் நம்முடைய மாவட்டத்தில் சரி குறைந்தபட்சம் இந்த 100 நாட்களாவது ஜாப் கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வேலை கிடைக்கிறதா என்று சொன்னால் வேலை இல்லை. மத்திய அரசு 921 கோடியே 78 லட்சம் ரூபாய் இந்த திட்டத்திற்காக கொடுத்திருக்கிறது. மாநில அரசு 307 மூலமாக இந்த காலங்களில் நமக்கு கிடைக்க வேண்டிய நீரும் கிடைக்கவில்லை. எனவே டெல்டா மாவட்ட கிராமப்புற மக்கள் எப்படிப்பட்ட துன்பங்களுக்கு, துயரங்களுக்கு.
இதற்கு முன்னர் நடைபெற்ற போராட்டத்தின் விளைவாக முறையாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் உங்களுடைய கோரிக்கை முறையாக கொண்டு செல்லப்பட்டு அனைத்து பகுதிகளிலும், அதாவது நம்ம கீழையூர் ஒன்றியத்தில் வந்து 110 கிளஸ்டர் இருக்கு. எல்லா ஊராட்சியும் 27 பஞ்சாயத்துலையும் 110 கிளஸ்டர் இருக்கு. 110 கிளஸ்டர்லையும் வேலை நடக்குவதற்கான மதிப்பீடுகள் நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பியிருக்கிறோம். அடுத்த வாரம் தொடர்ந்து அனைத்து பகுதிகளிலும் வேலை கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக உறுதியளிக்கிறோம். நன்றி.